வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு வசிய முறையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்க போகிறோம். இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நாள் வந்து ஆகும். அதே போல் வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக வந்து இருக்கும். சாதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில வசிய முறைகள்லாம் வந்து ஒரு பத்து மாதம் இல்லை அப்படின்னா ஒரு வருடம், ஒன்றரை வருடம் இவ்வளோ தான் வந்து தாக்காட்டும். அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பழைய நிலைமைக்கு வந்து வந்துடுவாங்க. ஏன்னா ஒரு சில வசிய முறைகள் வந்து இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப காலத்துக்குமே வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம் இந்த வசிய முறை வந்து. இதற்கு முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரச மர இலை வந்து தேவைப்படும். இப்போ வந்து நீங்கள் ஒரு ஆண் இன்னொரு பெண்ணை வசியப்படுத்துறீங்க அப்படின்னா அந்த பெண் இலையை வந்து தேர்ந்தெடுக்கணும். இல்லை அப்படின்னா ஒரு பெண் வந்து ஒரு ஆணை வசியப்படுத்துகிறாங்க அப்படின்னா அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆண் இலையை வந்து தேர்ந்தெடுக்கணும். இது பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஆண் இலை பார்த்தீங்க அப்படின்னா அந்த நுனி காம்பு பார்த்தீங்க அப்படின்னா நீளமாக வந்து இருக்கும். அதே போல் வந்து பெண் இலைக்கு வந்து அந்த அளவுக்கு நீளம் வந்து இருக்காது. பார்த்தீங்க அப்படின்னா குட்டையாக வந்து இருக்கும். இதை வச்சே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிடலாம். அது போல பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளருக்கன் இலையும் வந்து இதற்கு வந்து பயன்படுத்தலாம். ஒன்று அரச மர இலையிலிருந்து எடுத்துக்கங்க, இல்லை அப்படின்னா வெள்ளருக்கன் இலையை வந்து எடுத்துக்கங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வளர்பிறை நாள் அன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நேரத்துல தான் வந்து இந்த வெள்ளருக்கன் இலையா இருக்கட்டும், இல்லை அப்படின்னா ஒரு அரச மரத்து இலையா இருக்கட்டும், அதை வந்து பறிச்சு வந்து நீங்கள் வந்து எடுக்கணும். இது பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு முகமாக நின்று வந்து இந்த இலையை வந்து பறிச்சு எடுங்க. அதே போல் வந்து இந்த இலையை பறிச்சு எடுக்கக்கூடிய நேரத்தில் வந்து இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற மந்திரத்தை வந்து ஒரு மூன்று முறை வந்து உச்சரித்த பிறகு வந்து பறிச்சு வந்து எடுங்க. அதற்கடுத்து எடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து பால், பன்னீர், மஞ்சள் நீர் இதிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இலையை வந்து முழுமையாக வந்து மூழ்கி வந்து எடுங்க. எடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் வந்து எந்திரம் வந்து கொடுத்துருக்குறேன். இந்த எந்திரத்தை பார்த்தீங்க அப்படின்னா அந்த இலையில வந்து எழுதுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேனா மை கொண்டு எழுதுங்க. இல்லை அப்படின்னா அந்த கண்மை இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து எழுதுங்க. இலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிழிஞ்சிட வந்து கூடாது. எந்த காரணத்தை கொண்டும் பார்த்தீங்க அப்படின்னா கிழிஞ்சிட வந்து கூடாது. கிழியாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எந்திரத்தை வந்து எழுதுங்க. எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சிறிய அளவு வந்து மண் கலயம் வந்து வாங்கிக்கோங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிறிய அளவு இருந்தாவே வந்து போதும். இந்த இலையை மூடுற அளவுக்கு மண் கலயம் இருந்தாவே வந்து போதும். வாங்கிக்கோங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா வேறு எதுக்கும் வந்து பயன்படுத்தின ஒரு மண் கலயமாக வந்து இருக்கக்கூடாது. இதற்காக வந்து புதிதாக வந்து இருந்த ஒரு மண் கலயமாக வந்து இருக்கணும். அதை வாங்கி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மஞ்சள் நீரை வந்து நல்லா வந்து சுற்றி வந்து பூசி வந்து விடுங்க. மஞ்சளை வந்து ஓரளவுக்கு வந்து கொல கொலன்னு இல்லாமல் தண்ணி போல் இல்லாமல் ஒரு மீடியமாக வந்து கரைச்சி வச்சுக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா சொட்டை இல்லாமல் உள்புறமாகவும் வெளிப்புறமாகவும் வந்து மஞ்சளை வந்து பூசுங்க. பூசின பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மண் கலையம் இருக்குது பார்த்தீங்களா, நான்கு வாய் பகுதியிலையும் வந்து குங்குமம் வந்து வைங்க. அதே போல் வந்து நான்கு சைடும் பார்த்தீங்க அப்படின்னா குங்குமம் வந்து வைங்க. வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. அப்படி மஞ்சள் துணி இல்லை அப்படின்னா வெள்ளை துணியில் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சளை நனைச்சி அதை வந்து மேலே வந்து இந்த இலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த எந்த எழுதுன இலைத்தை பார்த்தீங்க அப்படின்னா அந்த மண் கலையத்துக்குள்ள வந்து போட்டுருங்க. அது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பச்சை கற்பூரம் வந்து அந்த மண் கலையத்துக்குள்ள வந்து போடுங்க. போட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த துணியை வச்சு மேலே வந்து வாய் பகுதியை வந்து கட்டிருங்க. நல்லா கேட்டுங்க, உள்ளே வந்து ஒரு பச்சை கற்பூரம் வந்து இருக்கணும். அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எந்திரம் எழுதுன இந்த இலையை கொண்டு போய் பார்த்தீங்க அப்படின்னா அது உள்ளே வந்து போட்டு மேலே வந்து வாய்ப்பகுதியை வந்து கட்டிருங்க. வெளியில் வந்து தெரியாத அளவுக்கு நல்லா வந்து கட்டிருங்க. கட்டினதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அந்த மண் கலையத்துக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விளக்கு வந்து ஏற்றுங்க. இந்த விளக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு முடிஞ்ச வரையும் பார்த்தீங்க அப்படின்னா புதிதாகவே வந்து வாங்கிக்கோங்க. ஒரு மண் விளக்கு வந்து புதிதாகவே வந்து வாங்கிக்கோங்க. அதை பார்த்தீங்க அப்படின்னா நெய் தீபம் விட்டு ஏற்றலாம், இல்லை அப்படின்னா ஆமணக்கு எண்ணெய் விட்டு ஏற்றலாம். முடிஞ்ச வரையும் பார்த்தீங்க அப்படின்னா நெய் தீபமே விட்டு ஏற்றுங்க. இது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றை வந்து சொல்ல வந்து மறந்துட்டேன். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த இலையில எந்திரம் எழுதுறீங்க பார்த்தீங்களா, அந்த எந்திரம் எழுதுனதுக்கு அப்புறமா வந்து அர்த்தர், புனுகு, ஜவ்வாது, கோரோஜனை, அரகஜா இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றாக வந்து அரைச்சு அந்த நடு அந்த எந்திரம் எழுதிருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த நடு மையப்பகுதியில் வந்து ஒரு பொட்டு மாதிரி வந்து வைங்க. கீழே பார்த்தீங்க அப்படின்னா யார் வந்து உங்களுக்கு வசியமாகணுமோ, இப்போ வந்து உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு கவிதா அப்படின்ற ஒரு பெண் வந்து உங்களுக்கு வசியமாகணும் அப்படின்னா கவிதா வசியமாக கடவை அப்படின்ற வாக்கியத்தை வந்து அந்த எந்திரத்துக்கு கீழ்ப்புறமாக வந்து எழுதிருங்க. அதே போல் வந்து ஒரு ஆண் வந்து வசியமாகணும் அப்படின்னாலும் சரி, இது போல் வந்து ரமேஷ் வசியமாக கடவை அப்படின்ற வாக்கியத்தை வந்து கீழ்ப்பகுதியில் வந்து எழுதிருங்க. அந்த எந்திரம் வந்து இலை எழுதுறீங்க பார்த்தீங்களா, அந்த எந்திரத்திற்கு கீழே வந்து இந்த வாக்கியத்தை வந்து எழுதிருங்க. அதற்கு மேலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொட்டை வந்து வைங்க. இது போல் பொருட்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மருந்து கடையில் வந்து கிடைக்கும். இந்த அர்த்தர், புனுகு, ஜவ்வாது, கோரோஜனா, அரகஜா இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் ஒன்றா வந்து கலக்கிருங்க. நல்லா போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இதுலேயும் பொட்டு வந்து வச்சு விடுங்க. ரொம்ப வச்சிங்க அப்படின்னா அது வந்து அழிஞ்சு போயிடும். அதனால் வந்து அந்த எந்திரத்தோட மையப்பகுதியில் வந்து வைங்க. இந்த பேர் எழுதிருக்கீங்க பார்த்தீங்களா, அதன் மேலே வந்து வந்து வைங்க.
இதெல்லாம் வச்சதுக்கு அப்புறமா தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாய்ப்பகுதியெல்லாம் கட்டிட்டு மேலே வந்து நெய் தீபமோ ஏதோ ஒரு தீபமோ வந்து ஏற்றணும். நான் வந்து ஆரம்பத்திலே வந்து சொல்ல மறந்துட்டேன். அதனால் வந்து இதெல்லாம் பண்ணினதுக்கு அப்புறமா வந்து கடைசியாக வந்து இந்த நெய் தீபம் இதை வந்து ஏற்றுனதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற மந்திரத்தை ஒரு நாளைக்கு வந்து ஒரு நூற்றி எட்டு முறை வந்து உச்சரிங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா விடியற்கால பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து உச்சரிச்சிங்க அப்படின்னா ஒரு நல்ல வந்து ஒரு பலன் வந்து தரும். இதற்கு பார்த்தீங்க அப்படின்னா மற்றபடி எதுவும் படையல்கள் இது போல் வந்து வேண்டியதில்லை. அதே போல் வந்து இந்த முறையை வந்து தவறான காரியத்திற்கு வந்து பயன்படுத்த முடியாது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இது வந்து ஒரு விநாயகரை வச்சு பண்ணக்கூடிய ஒரு முறை. அதனால் வந்து இந்த மந்திரத்தை வந்து தவறான வழிக்கு வந்து பிரயோகம் வந்து படுத்த முடியாது. படுத்தணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து வேலை செய்யாது. இப்போ உண்மையாக வந்து காதலன் காதலி வந்து பிரிஞ்சு போயிருக்கிறாங்க, இல்லை அப்படின்னா ஒரு கணவன் மனைவி வந்து உண்மையாக வந்து பிரிஞ்சு போயிருக்கிறாங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த முறையானது வந்து வேலை செய்யும். அதே போல் வந்து நீங்கள் யார் மேலே பிரயோகம் வந்து படுத்துறீங்களோ அவங்களுக்கு வந்து வேறு எதுவும் கட்டுகள் வந்து இருந்தாலும் இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில தடங்கல்கள் வந்து காட்டும். இதை வந்து வச்சு தெரிஞ்சுக்கலாம். இது போல் வந்து தடங்கல்கள் வந்து வருது அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு கட்டுகள் இருக்குது அப்படின்றது வந்து அர்த்தம். இதை பார்த்தீங்க அப்படின்னா அறுத்துட்டு அதற்கடுத்து வந்து பிரயோகம் வந்து படுத்துங்க. ஏன்னா ஒரு சில நபர்களுக்கு இந்த கட்டுகள் வந்து இருக்காது. ஏன்னா ஒரு சில நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் உதாரணத்துக்கு வந்து சொல்கிறேன், ஒரு மனைவி வந்து பிரிஞ்சு போயிடுறாங்க அப்படின்னா ஒரு சில நபர்கள் வந்து அவங்க வேற எதுவும் வசியக்கட்டில் வந்து வச்சுருந்தாங்க, இல்லை அப்படின்னா வீட்டாளுகள் வந்து சொல்படி வந்து கேட்டு வச்சிருக்கிறாங்க அப்படின்னாலும் இது அந்த இடத்துல கொஞ்சம் தடங்கல்கள் வந்து காட்டிக்கிட்டு இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் யாரும் வந்து அந்த அளவுக்கு வந்து இப்போ பண்ணுறது கிடையாது. அதனால வந்து யார் வேண்டுமானால் ஆண்கள் பெண்கள்னு சொல்லிட்டு யார் வேண்டுமானாலும் வந்து பிரயோகம் வந்து பண்ணலாம். இந்த நாற்பத்தி எட்டு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் கொண்டு போய் எங்கேயும் போட்டுறாதீங்க. அந்த மண் கலையம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கொண்டு போய் எங்கேயும் போட்டுறாதீங்க, பத்திரமா வந்து வச்சிருங்க. இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு உள்ளாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களை தேடி வந்து வந்துருவாங்க. உங்களோட சிந்தனைகளை வந்து அவங்களுக்கு வந்து அதிகப்படுத்தி விடும். உங்கள் மேலே ஒரு பாசம் அது போல் வந்து அதிகம் வந்து படுத்தி விடும். எந்நேரமும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் சிந்தனைகள் மட்டும்தான் வந்து வரும். இந்த மந்திரத்தை பார்த்தீங்க அப்படின்னா மனசு வந்து ஒருநிலைப்பட்டு வந்து உச்சரிங்க. மனசு வந்து ஒருநிலைப்பட்டு வந்து கொஞ்சம் நேரம் வந்து அஞ்சு நிமிஷமும் பத்து நிமிஷம் தியானம் பண்ண பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மனசு ஒருநிலைப்பாட்டோட அவங்களோட சிந்தனைகளை வந்து மனசுல வச்சுட்டு அவங்களோட உருவத்தை வந்து மனசுல வந்து வச்சுட்டு அதற்கடுத்து அந்த விளக்கு ஒளியை பார்த்து வந்து விநாயகரையும் உங்களோட இஷ்ட தெய்வம் குல தெய்வத்தெல்லாம் வணங்கின பிறகு வந்து இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்க வந்து ஆரம்பிங்க. நன்றி, வணக்கம்.